நம்ம மதுரை சிக்கந்தர் சாவடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னாங்க, இடம்னு பார்த்தா ஒரு நாலே கால் சென்ட்டு, உள்கட்டுமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழுக்கு நாற்பத்தி எட்டுங்க. மாடியிலையும் சேர்த்து த்ரீ பிஹெச்சையும் சேர்த்து மூன்று படுக்கை அறைகளையும் தரைத்தளம் முதல் தளம் எல்லாத்தையும் சேர்த்து ஆயிரத்தி எண்ணூற்றம்பது சதுரடி. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த வீடாக இருக்குது. இதுக்கு வந்து ஒரு கோடி ரூபா கோட் பண்ணுறாங்க. விலை நெ நெகோசியபிளுங்க, பேசிக்கலாம், விலை வந்து பேசிக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. ஒரு முப்பது அடி ரோடு இந்த மாதிரி பிரம்மாண்டமாக வந்துடுது. கார் பார்க்கிங் வந்து ஒரு ஃபார்ச்சுனர் காரை ஏற்றி பார்க் பண்ணலாம். ஃபுல் வீடியோ இதில் முடிஞ்ச வரைக்கும் காட்டுறேன், இல்லைன்னா இதில் லாங் வீடியோ கனெக்ட் பண்ணிடுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி வருது. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் கொடுத்துருக்குறாங்க. டோர்லாம் இந்த மாதிரி தேக்கு மர டோரு ஒண்டர்ஃபுல்லாக வந்துடுது. ஒரு இரநூத்தி எண்பது சதுரடி வரக்கூடிய நல்ல பெரிய ஹாலாக இருக்குது. மேலே எல்லாமே எல்இடி ஒர்க் முடிஞ்சிருச்சு. அதில் கலரிங் இன்னும் colouring work, pipe line work எல்லாமே இன்னும் பாக்கி இருக்குது. எல்லாம் முடிச்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கிறாங்க. கிச்சன்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் கிச்சனாக இருக்குது. இன்னும் இதில் டஃபன் கிளாஸ் ஒர்க்கெல்லாம் இன்னும் முடியலை, முடிச்சிருவாங்க. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் வந்துடுது. அதே மாதிரி இதில் மாடலர் சிம்னி, அதுக்கு எக்ஸாஸ்ட்டு, இந்த மாதிரி எல்லாமே வந்துடுது. பாருங்கள், இப்படி வருதுங்க. நல்ல ஸ்பேசியஸான பெரிய கிச்சனுங்க. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரெண்டு பெட்ரூமு ரெண்டு பெட்ரூமும் நூற்றி அறுபது சதுரடிங்க. இந்த மாதிரி வருது பாருங்கள். பெரிய பெட்ரூமாக இருக்கா? அட்டாச்சு லெட்டின் அண்ட் பாத்ரூம் இந்த மாதிரி வந்துடுது. ரெண்டாவது பெட்ரூம் பாருங்கள். ரெண்டாவது பெட்ரூம் இந்த மாதிரி வருது. மாடியிலையும் போய் பார்த்துருவோம். மாடி மொட்டை மாடி இந்த மாதிரி வந்துடுது. அந்த டேங்க்கு கீழே வந்து லாண்ட்ரி ரூமாக யூஸ் பண்ணலாம். அதில் வந்து கீழே வந்து அந்த வாஷிங் மிஷின் வச்சு அதில் பவர் ப்ளக் பாயிண்ட் இருக்குது. அதே மாதிரி தண்ணி பைப் லைன் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் மாடியில் ஊஞ்சலுக்கு கிளாம்பெல்லாம் கொடுத்துருக்காங்க அந்த பால்கனியில். லொக்கேஷன் பாருங்கள், நல்லா இருக்கா? இந்த மாதிரி மாடியில் ஒரு பெட்ரூமு நல்லா ஸ்பேசியஸாக ஒரு இரநூறு சதுரடி வரக்கூடிய பெட்ரூமாக இருக்குது. Attach latrine and bathroom. மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். விலை வந்து நெகோசியபிள் தான். நம்மளோட YouTube channel pandiselvikarthikeyan channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.